சாமி கொண்டு போறது எங்க இஷ்டம்டா. நாங்க சிவனை தோல்ல தூக்குவோம், பெருமாளை தோல்ல தூக்குவோம், முருகனை தோல்ல தூக்குவோம். எங்களுக்கு பிடிச்சிருக்க கடவுளை நாங்க தோல்ல தூக்குறோம். அதென்ன பல்லக்குல நீ ஏறி உட்கார்ந்துக்கிறது, உன்னையும் நாங்க தூக்கணும்னு எங்களை ஏன் தூக்க சொல்ற? நீ இறங்கி நடந்து வா, இறங்கி நடந்து வா. நீ என்ன பெருமாளுக்கு ஈக்குவல? பெருமாளை தூக்குனா ஒன்றையும் சேர்த்து தூக்கணுமா? நீ நடந்து வந்தா என்ன கெட்டுப்படுமா? கற்பூர ஆரத்தி காட்டணும், கீழே இருந்து காட்டு. தேங்காய் பழம் உடைக்கணும், கீழே இருந்து உட. என்னைக்காவது இந்த சொரணம் மக்களுக்கு வரணுமா இல்லையா? நான் முதல்ல இந்த கேள்வி கேட்டேன், 5 வருஷம் 8 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டேன். அன்னைக்கு என்ன ரவுண்டு கட்டினானுங்க. ஆஹா, இந்த ஆள் டேஞ்சரஸான ஆளு, இவன் வந்து இந்த மக்களுக்கு மானம் சொரணை இதையெல்லாம் ஏற்படுத்திக்கிட்டே போறான். இவங்க மானம் சொரணை எல்லாம் இல்லாம இருந்தாதான் கடைசி வரைக்கும் இவனை முட்டாளா வச்சிருக்க முடியும், அந்த சிங்கத்துக்கு சாப்பாடு போட்ட மாதிரி கழுதையை போட்ட மாதிரி போட முடியும் அப்படிங்கிற ஐடியால இருந்தா. நான் முதல் கேள்வி கேட்டேன், இறங்கு கீழே, கற்பூராட்டி கீழே இருந்து காட்டு. நாங்க சாமியை தூக்கிட்டு வர்றது எங்களுக்கு சந்தோஷம், உன்னை தூக்குறது எங்களுக்கு சங்கடம், ஏத்த மாட்டோம், இறங்கு கீழே. தப்பா? ரெண்டாவது ஒரு கேள்வி கேட்டு, நாங்க எப்படி ஒரு மதத்தை பிரிவு சைவம் வைணவம் அப்படின்னு வச்சிருக்கிறோமோ அப்படி ஒரு பிரிவுக்கு நீ தலைவன், அவ்வளவுதான். ஒரு குரூப் உன்னோடது, உனக்கு வேதம் முக்கியம். நான் தெளிவா சொல்றேன், எங்களுக்கு வேதம் முக்கியம் இல்லை. ஏன்? எங்களுக்கு திருமுறை இருக்கு, எங்களுக்கு சேக்கிழார் போதும், எங்களுக்கு திருநாவுக்கரசர் போதும், எங்களுக்கு ஆழ்வார்கள் போதும், எங்களுக்கு திருமந்திரம் போதும், எங்களுக்கு வள்ளலார் போதும், எங்களுக்கு தாயுமானவர் போதும். எங்களுக்கு புரியாத வேதம் எங்களுக்கு வேண்டியதில்லை. நீ வச்சுக்க, வேதத்தை நீ வச்சுக்க, அது எங்களுக்கு வேணாம். ஏன் வேணான்ற? நீ எனக்கு சொல்லிக் கொடுக்கவும் மாட்டேங்கிற, படிக்க விடவும் மாட்டேங்கிற, எது கேட்டாலும் அது இருக்குது, அதுல இருக்குது, அதுல இருக்குதுங்கிற. அப்புறம் அதுல இருக்குதுன்னு சொல்றதோட நிறுத்துறது இல்ல, அதுல ஒன்ன ஒசத்தியா சொல்லிக்கிற, எங்களை மட்டமா சொல்ற. நாங்க ஏன் அதை கேட்கணும்? நாங்க என்ன இழிச்சவா என்ன?